ஸ்ரீ வாராஹி அம்மன் வழிபாடு மற்றும் வீட்டு வழிபாடு செய்ய வேண்டிய முறைகள். வாராஹி அம்மன் யார்? ஸ்ரீ வாராஹி அம்மன் ஹிந்து தெய்வங்களில் ஒரு சக்தி வடிவமாக கருதப்படுகிறார். இவர் ஒரு அம்பிகையின் அவதாரமாகவும் அஷ்டமாதா 8 சக்தி தேவிகள் ஒன்றாகவும் போற்றப்படுகிறார். வாராஹி அம்மன் முகம் கொண்டவளாக இருப்பதால் வாராஹி என்று அழைக்கப்படுகிறாள். இவர் துர்மார்க்கங்களை அழிக்கக்கூடிய சக்தி. இவர் ஸ்ரீ லலிதாம்பிகையின் இரகசிய சேனாதிபதி எனும் மரியாதையுடன் கருதப்படுகிறார். நரகாசுரன் போன்ற அசுரர்களை அழித்த பராக்கிரம வல்லமையுடைய தெய்வமாகவும் திகழ்கிறாள். வாராஹி அம்மன் வழிபாடு செய்வதற்கான சிறப்பு நாட்கள். வெள்ளிக்கிழமைகள், பிரைடேஸ், பெண்களுக்கு சிறந்த நாளாக கருதப்படுகிறது. அஷ்டமி தினம், மாதத்திற்கு இருவருக்கும் வரும் அஷ்டமி திதிகள் மிகவும் சிறந்தவை. ராத்திரி நேர வழிபாடு, ராத்திரியில் வழிபடல் மிகுந்த பலன் தரும். ஏனெனில் அம்மன் உகந்த காளிகை வடிவில் வழிபடப்படுகிறாள். நவராத்திரி மற்றும் பௌர்ணமி சக்தியின் பெரும்பருவங்கள். வீட்டு வழிபாடு செய்வது எப்படி? வீட்டில் வாராஹி அம்மனை வழிபட நீங்கள் எளிமையான முறையில் கீழ்க்கண்டதை செய்யலாம். வழிபாட்டு இடம். வீட்டில் தூய்மையான ஒரு பகுதிக்குள் சிறிய மண்டபம் அமைக்கவும். அந்த இடத்தில் வாராஹி அம்மன் படத்தை அல்லது சிறு சிலையை வைக்கவும். வழிபாட்டிற்கான பொருட்கள்: அம்மன் படம், சிலை, குங்குமம், சாந்தனம், பூ, பசுமல்லி, செம்பருத்தி, அரளி, தீபம், ஜோதி, நெய், நெய் எண்ணெய் விளக்கு, நிவேதனம், சர்க்கரை பொங்கல், வெண்ணெய், பழங்கள், வாசனை பொருட்கள், அகர்பத்தி, கற்பூரம், ஒலி மணி அல்லது சக்தி ஸ்தோத்திரம் பாடல்கள். வழிபாட்டு முறை ஸ்டெப் பை ஸ்டெப். 1. தூய்மை ஸ்நானம். வழிபாட்டிற்கு முன் நீங்கள் ஸ்நானம் செய்து தூய ஆடைகள் அணிய வேண்டும். 2. மனைகள் மற்றும் படி அமைத்தல். ஒரு மனையை அம்மன் படத்திற்கு முன் வைத்து பூஜை சாமான்களை ஒழுங்காக வைக்கவும். 3. தீபம் ஏற்றுதல். நெய் அல்லது எண்ணெய் தீபம் ஏற்றவும். 4. குங்குமச் சாத்துதல். அம்மன் படத்தில் குங்குமம், சாந்தனம் போடவும். 5. அலங்காரம். பூக்களால் அலங்காரம் செய்து சுவையான நிவேதனம் வைக்கவும். 6. ஸ்லோகங்கள் மற்றும் மந்திரங்கள். முக்கியமான ஸ்லோகங்கள்: ஓம் ஐம் ஹ்ரீம் ரீம் வாரண்யை நமஹ. ஓம் ஹ்ரீம் வாராஹ்யை நமஹ. 7. நிவேதனம். சர்க்கரை பொங்கல், வெண்ணெய், பழங்கள் அல்லது நெய் அடை போடலாம். 8. மங்கள ஹாரதி. கற்பூரம் ஏற்றி ஹாரதி எடுக்கவும். வாராஹி அம்மனை வீட்டு வழிபாட்டில் வேண்டலாம். எதிரிகளைக் களைந்து வெற்றி தர, கடனில் இருந்து விடுபட, மன உறுதி, சக்தி, சாமர்த்தியம் பெற, குடும்ப அமைதி, வாழ்க்கை வளம், தொழில் முன்னேற்றம். ஸ்ரீ வாராகி அம்மனுக்கான விரதம். ஒரு மாதம் வெள்ளிக்கிழமைகளில் விரதம். காலையில் பழம், பால். பகலில் சாதாரண உணவு, சாதம், பருப்பு, காய். இரவு வழிபாடு செய்து நேர்த்திக்கடன் செலுத்தலாம். குறிப்புகள்: வாராகி அம்மன் ரகசிய சக்தி என்பதால் சத்தமாக அல்லாது அமைதியாக வழிபட வேண்டும். நிஜ நம்பிக்கையுடன் ஆன்மீக அன்புடன் வழிபடுவது மிக முக்கியம். நவராத்திரிக்குள் ஒருவர் முழு சக்தி வழிபாடு செய்து பலனடையலாம். ஸ்ரீ வாராகி அம்மனை வீட்டிலேயே வழிபட்டு உங்கள் வாழ்வில் பாதுகாப்பும் அமைதியும் பெற முடியும். உண்மை பக்தியுடன் தினமும் சில நிமிடங்களாவது இந்த வழிபாட்டுக்கு ஒதுக்கினால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காணலாம்.